ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி துவாபர யுகம். திரேதா யுகத்தை நிறைவு செய்துவிட்டு அதன் பிற்பாடாக துவாபர யுகத்தை எம்பெருமான் அங்கே பிறவி செய்கின்றார். எப்படி என்றால், திரேதா யுகத்தை நிறைவு செய்கின்ற போது அந்த ராவணனுக்கு நடுத்தீர்ப்பு செய்கின்ற போது அந்த ராவணன் சொல்லுகின்றான், என்னுடைய தம்பியாகிய விபீஷணன் என்னுடைய உயிர்நிலையெல்லாம் அறிந்து சொல்லித்தந்த காரணத்தினால்தான் என்னை உங்களால் கொல்ல முடிந்தது, இல்லை என்றால் உன்னால் கொல்ல முடியாது ராமா என்று சொல்லி ஏளனமாக பேசுகின்றார். அப்போது அங்கே ஐயா சொல்லுகின்றார், அடுத்த யுகத்திலே உன்னை அண்ணன் தம்பி 100 பேரோடு உன்னை பிறவி செய்வேன், பிறவி செய்து இன்னொரு ஆளின் கையால் உன்னை நான் என்ன செய்வேன், கொல்லுவேன் என்று சொல்லி அவனுடைய அந்த குற உயிரை அளிக்கின்றார். அழித்து அந்த திரேதா யுகத்தை நிறைவு செய்கின்றார். அடுத்ததாக துவாபர யுகத்தை பிறவி செய்கின்ற போது அந்த ராவணனுடைய அந்த கடைசி கூற்றை நினைவு கூறுகின்றார். எப்படி என்றால், என்னுடைய தம்பி அங்கே என்னை காட்டித்தந்த காரணத்தினால், என்னுடைய உயிர்நிலையை சொல்லித்தந்த காரணத்தினால்தான் உங்களால் என்னை கொல்ல முடிந்தது என்று சொன்னாயல்லவா, ஆகவே உன்னை மேலும் ஒரு பிறவி செய்கின்றேன் என்று பிறவி செய்து அந்த துவாபர யுகத்திலே பிறவி செய்கின்றார். எப்படி பிறவி செய்கின்றார் என்றால், அந்த குரோணியினுடைய அந்த ஒரு பிரிவை எடுத்து துரியோதனாதிகளாக 101 பேர் பிறவி செய்யப்படுகின்றார்கள். பஞ்சபாண்டவர்களாக ராமாவதாரம் எடுத்திருக்கின்ற அந்த வேளையிலே ராமரோடு தம்பிகளாக பிறந்திருந்த லக்ஷ்மணன், பரதன், சத்துருக்கன் ஆகிய மூவரையும், ராவணனுடைய தம்பியாகிய விபீஷணனையும் சாம்புவனையும் பஞ்சபாண்டவர்களாக 5 பேராக பிறவி செய்கின்றார். இப்படியாக துரியோதனாதிகளும் பஞ்சபாண்டவர்களும் அங்கே துவாபரயுகத்திலே பிறவி செய்கின்றார். அடுத்ததாக இங்கே கர்ணனை, அதாவது கம்சனை பிறவி செய்ய வேண்டும். கம்சனை பிறவி செய்வதற்காக வேண்டி என்ன செய்கின்றார்கள் என்றால், அதாவது ராவணனை வதம் செய்வதற்காக வேண்டி 70 வெள்ளம் வானர படைகளை படைவகுத்து செல்லுகின்ற போது மீண்டும் திரும்பி அயோத்திக்கு வருகின்ற அந்த வழியிலே அந்த வானர படைகளிலே ஒரு வீரனை காணவில்லை. அப்போது எம்பெருமான் யமனை அழைத்து கேட்கின்றார், அதாவது ஆளான வீரன் ஒருவனை காணவில்லையே, அவனுடைய உயிரை நீ பறித்தாயா என்று அவர் கேட்கின்ற போது யமன் அங்கே பயந்து சொல்லுகின்றான், சுவாமி, நான் உங்களுடைய வீரனுடைய உயிரை பறிக்கவில்லை, ஆனால் அந்த ராவணனுடைய தம்பியாகிய கும்பகர்ணன் அங்கே ஒரு வீரரை கொன்று நெத்தியிலே அவன் திலகமாக இட்டிருந்தான். அவ்வாறு அவன் ஒரு வீரரை அங்கே என்ன செய்தான், கொன்று விட்டான் என்ற செய்தியை அந்த யமனானவன் சொல்லுகின்றார். சொன்ன உடனே அந்த அதாவது அந்த கும்பகர்ணனை, அந்த ஒரு வீரனை கொன்ற அந்த காரணத்திற்காக அந்த கும்பகர்ணனை மீண்டும் என்ன செய்கின்றார்கள், ஒரு பிறவி செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள். ஆகவே அந்த பாவியினுடைய உயிரை அங்கே கொடு நரகில் கொண்டு வைத்திருக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த யமனானவன் சொல்ல, அந்த கும்பகர்ணனை இந்த துவாபராயுகத்திலே கம்சன் என பிறவி செய்ய வேண்டும் என்று அங்கே முடிவெடுக்கின்றார்கள். அதன்படி சிவபெருமானும் நாராயணமூர்த்தியும் ஆலோசனை செய்து அந்த கும்பகர்ணனை கம்சனாக பிறவி செய்கின்றார்கள். பிறவி செய்துவிட்டு சிவபெருமானிடம் நாராயணமூர்த்தி சொல்லுகின்றார், சென்ற அவதாரத்தில் நான் ஏகபத்தினி விரதனாக இருந்தேன். அப்போது தெய்வ மடவார்கள் என் மூலம் அங்கே முக்தியடைய வேண்டும் என்று வேண்டி நின்றார்கள். அப்போது நான் அவர்களிடம் கூறியிருந்தேன், இந்த பிறவியில் அது சாத்தியமல்ல. இப்போது நான் எடுத்திருக்கிற அவதாரம் ஏகபத்தினி அவதாரம். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற அந்த உன்னத நிலையை உலகிற்கு காட்டுவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம். ஆகவே இந்த அவதாரத்தில் அது சாத்தியமில்லை. அடுத்த அவதாரத்தின் போது உங்களுடைய ஆசையை நிறைவு செய்வேன் என்று சொல்லி அவர்களை அனுப்பியிருந்தார். அதன்படி அந்த பெண்களையெல்லாம் இங்கே பிறவி செய்ய வேண்டும் என்று சிவபெருமானிடம் சொல்லுகின்றார். அதன்படி அங்கே சிவனாரிடம் சொல்லுகின்றார், எந்தனுக்கு ஏற்ற ஈரஞ்சாயிரம் மடவை கவரி கண்ணீராய் எந்தனுக்கு கவரி வீச நீங்கள் படையுங்கள் என்று சிவபெருமானிடம் சொல்லி, அவர்களுடைய குணம் பன்னீர் குணம்போல் பைம்பொன்னிற தக்கவராக இருக்க வேண்டும். அவர்களோடு நான் உபாயம் அங்கே உறவாடி இருப்பதற்கு ஏற்ற வகையிலே அவர்களை நீங்கள் பிறவி செய்ய வேண்டும் என்று சொல்ல, அதன்படி அங்கே சிவபெருமானும் பிறவி செய்கின்றார். அடுத்ததாக லட்சுமாதேவியை பூமாதேவியாக பிறவி செய்யுங்கள் என்று சொல்லி அங்கே பிறவி அமைக்கின்றார்கள். அடுத்ததாக தாயாக, அதாவது எந்தனுக்கு தாயாக, என்னை வளர்ப்பு தாயாக இருப்பதற்காக அநேக மடவாரை இங்கே பிறவி செய்ய வேண்டும் என்று சொல்ல, அதன்படி ஒவ்வொரு பிறவியும் அமைகின்றது. இவ்வாறு அவர்கள் ஆலோசனை செய்து ஒவ்வொரு பிறவியும் அமைக்கப்பட்டு, பிரம்மன் அவர்கள் எப்படி ஆலோசனை செய்தார்களோ அதன்படி அந்த உயிர்களை பிறவி செய்வதற்காக பிரம்மன் படைக்கின்றார். சிவபெருமான் அங்கே உயிர் கொடுக்குகின்றார். அந்த நாராயணமூர்த்தி அந்த உலக இயக்கத்திற்கு வேண்டிய அந்த உல்லாசங்களை எல்லாம் கொடுக்கின்றார். இப்படியாக துவாபர யுகமானது அங்கே படைக்கப்படும். துவாபர யுகத்தில் வாழ்வதற்கு உரிய அந்த உயிர்களானது அங்கே பிறவி செய்யப்படுகின்றது. மீண்டும் ஆகமத்தை அங்கே ஆராய்ந்து பார்த்து இது துவாபர யுகம் என்று சொல்லி அதற்கு பெயரும் இடப்படுகின்றது. இவ்வாறு ஈசர் அன்று அமைத்த முறைப்படி துவாபர யுகத்தை வகுக்கின்றார். அவ்வாறு வகுத்து அந்த துவாபர யுகமானது அங்கே தொடங்குகின்றது. அங்கே அப்போது அந்த துரியோதனாதிகள், அந்த குரோணியினுடைய பிதிரில் வந்த பண்டு ராவணனாக இருந்தவன் இப்போது துரியோதனனாக தன்னுடைய அண்ணன் தம்பி 100 பேரோடு இந்த துவாபர யுகத்திலே வந்து பிறக்கின்றான். அவ்வாறு துவாபரா யுகத்திலே வந்து பிறந்து வளர்ந்து வருகின்ற அந்த வேளையிலே பஞ்சபாண்டவர்களும் தம்பிமார்களோடு வந்து அங்கே தோன்றி இருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற அந்த வேளையிலே இந்த துரியோதனாதிகள் அஸ்தினாபுரத்தை தலைநகராக வைத்து ஆண்டு வருகின்றார்கள். பஞ்சபாண்டவர்கள் குருநாட்டை அங்கே தலைநகராக வைத்து ஆண்டு வருகின்றார்கள். இந்த கும்பன் கர்ணன் என்ற அந்த கம்சனானவன் மதுரையை தலைநகராக வைத்து அவனுடைய ஆட்சியானது. இப்படி ஒவ்வொரு அவர்களுக்கு ஏற்ற வகையிலே அவர்களுக்கு ராஜ்யத்தை அங்கே படைத்து கொடுத்து ஆட்சியானது அவர்கள் நடத்தி வருகின்றார்கள். இவ்வாறு வருகின்ற அந்த நேரத்திலே இந்த கம்சனானவன் பிறந்து கொடிய குணத்தோடு திகழ்கின்றான். எப்படி என்றால் அவனுடைய எண்ணம் எப்படி என்றால் சுயநலம். அந்த சுயநலத்தின் காரணமாக அவன் பெற்றோரையே விலங்கிலே வைக்கின்றான், சிறையில் அடைத்து வைக்கின்றான். அது மட்டுமல்ல, தேவரையும் தேவேந்திரனையும் மூவரையும் அங்கு யாரையும் அவன் மதிக்கவில்லை. தெய்வ மடவார்களையெல்லாம் ஏவல் வேலை செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுகின்றான். அவனுடைய கட்டளைக்கு யாரும் இணங்கவில்லை என்றால் உடனே அவர்களை சிறையிலே வைத்து துன்புறுத்துகின்றான். வருண பகவானையும் வாயு பகவானையும் வலு விலங்கிலே வைப்பேன் என்று சொல்லுகின்றான். சந்திர சூரியர்கள் அங்கே சாய்ந்து மிக போகக்கூடாது. எப்போதும் அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு அவர்கள் வாழ வேண்டும். இப்படி அவர்கள் இயக்கங்களை இயக்கி கொண்டிருக்க வேண்டும். இவ்வாறு எல்லோரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து ஆட்சி செய்கின்றான். அது மட்டுமல்ல, காலை மாலை வரை எல்லோரையும் வேலை கொள்வான். ஆனால் சரியாக கூலி கொடுக்க மாட்டான். அவன் எப்போது அழைத்து வேலை செய்ய சொல்லுகின்றானோ அந்த நேரத்திலே எல்லோரும் வேலை செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆலயங்கள், கோயில், அழிந்த மடங்கள் என்று எதையுமே அவன் அங்கே பராமரிப்பது என்பது கிடையாது. இறை சிந்தனை என்பது அந்த கம்சனிடம் அணு அளவு கூட இல்லை. சாலயங்கள் செய்யான், தர்ம சிந்தனை செய்யான். அதாவது சாலை, அதாவது அன்னமாடங்கள், தர்ம சத்திரங்கள் அமைத்து தர்ம காரியங்கள் செய்வது, இறைவனை அடைவதற்குரிய வழிகாட்டுவதற்குரிய அந்த ஆகம சாலைகளை எல்லாம் நிறுவுவது, இப்படி எந்த செயலையுமே செய்யாமல் அந்த கம்சனானவன் கொடுங்கோல் ஆட்சியை நடத்தி வருகின்றான். அந்தணர்களுக்கு ஈய மாட்டான், அதான் வேதங்களை ஓதுகின்ற அந்தணர்களுக்கு கொடுக்க மாட்டான். அதான் ஒரு இல்லறத்தானுடைய கடமை தன்னுடைய வீட்டில் இருப்பவர்களை பேணி, அந்தணர்களை பேணி, தன்னை நாடி வருபவர் போவர்களுக்கு தர்ம காரியங்கள் செய்து, கோயில் குளங்களை பராமரித்து, பொது இடங்களை பராமரித்து, எல்லோரும் பயன்பெற்று வருகின்ற வகையில் வாழ வைப்பதுதான் ஒரு இல்லறத்தானுடைய கடமை. இங்கு மண்ணை ஆளுகின்ற மன்னனுக்கு அதைவிட சிறந்த கடமை இருக்கின்றது. எல்லோரையும் ஒன்று போலே பாதுகாக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற அந்த கடமைகளிலிருந்து இந்த கும்பகர்ணனானவன் தவறி நடக்கின்றான். எதையுமே அவன் செய்யவில்லை. தன்னுடைய சுயநலம் ஒன்றே பெரிது என்று வாழ்ந்து வருகின்றான். பந்தலிட்டு பக்தர் தண்ணீர் கொடுப்பது, பக்தர்களுக்கு தண்ணீர் கொடுப்பது போன்ற இந்த செயல்களையெல்லாம் அவன் செய்வது கிடையாது. பசுக்களுக்கு பேணி பாதுகாப்பது என்பது கோடி புண்ணியம் தரும். ஏனென்றால் 33 கோடி தேவர்களை வணங்கிய புண்ணியம் பசுக்களை பாதுகாத்தால் கிடைக்கும். அது மட்டுமல்ல, நம்முடைய கர்ம வினைகள் தீர வேண்டுமென்றால் பசுக்களை பேணி பாதுகாக்கும் போது அந்த கர்ம வினைகள் கூட நாம் அதிலிருந்து விடுபட முடியும். ஆனால் இவை எதையுமே அந்த கும்பகர்ணன் செய்வது கிடையாது. அது மட்டுமல்ல, அந்த பசுக்களை அடைத்து பட்டினி போடுவது, அந்த பசுக்களை கொன்று அதை தின்று உயிர் வளர்ப்பது, இப்படி அங்கே அந்த கொடுமைகள், வன்கொடுமைகள் பலவற்றை அவன் செய்து வருகின்றான். மேலும் தன்னால் தனக்கு தெரிந்த ஒரு செய்தியை சொல்ல மாட்டான். அதான் கண்ட வழக்குரையான், கண்ணால் பார்த்தது இதுதான் உண்மை அப்படிங்கிற அந்த பேச்சுக்கு அங்கே இடம் இல்லை. அவன் பார்த்தானோ பார்க்கவில்லையோ, தனக்கு வேண்டியவர்களுக்கு அங்கே சாதகமாக ஒரு பொய்யான சாட்சியை சொல்வது, அங்கே பொய்யான ஒரு வழக்குக்கு நீதி உரைப்பது, இப்படிப்பட்ட அநியாயமான செயல்கள் பலவற்றை இந்த கம்சனானவன் செய்து வருகின்றான். மேலும் என்னை விட பலத்தில் சரிந்தவர்கள் யாரும் இல்லை, என்னோடு சண்டைக்கு வருபவருக்கு தகுதியுடையவர்கள் யார், வாருங்கள் சண்டையிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எல்லோரையும் அங்கே வலுவே சென்று சண்டைக்கு இழுக்கக்கூடிய செயல்களையும் செய்து வந்தான். என்னை படைப்பது நான் தான், என்னை தவிர வேறு யாருக்கும் சக்தி கிடையாது, எல்லாம் என்னுடைய கைக்குள் என்ற ஒரு ஆணவ போக்கோடு, அதான் முந்தைய யுகங்களில் எப்படி அசுரர்கள் ஆணவத்தோடும் அதிகாரத்தோடும் வாழ்ந்து வந்தார்களோ அத்தனை குணங்களும் இந்த கம்சனிடம் சுயநலத்தோடு அங்கே கூடியிருக்கின்றது. இப்படி இந்த கம்சனானவன் அங்கே தன்னுடைய ஆட்சியை நடத்தி வருகின்றான். அப்படி நடத்தி வருகின்ற அந்த நேரத்திலே மேலோகத்தில் உள்ள தெய்வலோக கன்னியர்களெல்லாம் இந்த கம்சனுடைய கொடுமை பொறுக்க முடியாமல் அங்கே அபயமிடுகின்றார்கள். எப்படி என்றால், இந்த கம்சன் அழிப்பதற்கு ஒரு வழி தேட வேண்டும் இல்லையா? அதற்காக மேல தேவலோகத்து பெண்களான ரோகிணி, தெய்வகி, ரோகிணி என்ற இரண்டு பெண்கள் தினந்தோறும் சிவபெருமானுக்கு அங்கே தொண்டு செய்து வருகின்றார்கள். அப்படி தொண்டு செய்து வருகின்ற போது ஒரு நாள் அவர்கள் நீராட வருகின்ற அந்த வழியிலே நாராயணமூர்த்தி ஒரு சிறு குழந்தை போல உருகொண்டு அவர்கள் வருகின்ற வழியிலே அழுது கொண்டிருக்கின்றார். அப்போது இவர்கள் இரண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, இந்த பிள்ளையை அப்படியே எடுத்து அணைத்து கொள்ளுகின்றார்கள். ஒரு தாய் ஒரு குழந்தை அழுகின்ற போது எப்படி உள் அன்போடு எடுத்து அணைத்து கொள்வாளோ அதுபோல இவர்களும் அந்த பிள்ளையை எடுத்து அணைத்து கொள்ளுகின்றார்கள். அணைத்து கொண்டு அந்த பிள்ளையுடைய அந்த அழுகையை நிறுத்திவிட்டு அந்த பிள்ளையினுடைய அழகை வர்ணிக்கின்றார்கள். இரண்டு பேரும் அங்கே அவங்களுக்குள்ளாடி பேசுகிறாங்க. இங்கே பார், வெளியில் சக்தி சக்கரம், காலில் அங்கே மேலில் சக்தி சக்கரம், வெளியில் சரஸ்வதி சக்கரம், காலில் சிவச்சக்கரம், கையில் மால் சக்கரம், வாயு பகவான் போல இந்த குழந்தை வடிவிருக்கிறதல்லவா என்று அங்கே அந்த ஆயும் பல கல்வி கற்ற அச்சுதரை போல் இந்த குழந்தையானது இருக்கிறது என்று அந்த கண்கொள்ளா காட்சியாக இந்த குழந்தையினுடைய அழகு இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அப்படியே வாரி எடுத்து அணைத்து கொள்ளுகின்றார்கள். அப்படி எடுத்து அணைத்து கொள்ளுகின்ற அந்த நேரத்திலே இந்த பிள்ளையை அழுகையை நிறுத்தி அவர்கள் அந்த குழந்தையை வர்ணித்து அந்த இடத்திலே போட்டுவிட்டு செல்லுகின்றார்கள். அப்படி செல்லுகின்ற அந்த வேளையிலே அந்த இரண்டு பெண்களுடைய நிலையும் நிலை தடுமாறுகின்ற. எப்படி என்றால், ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் ஒரு பெண்ணினுடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுமோ அதே நிலைக்கு இவர்கள் ஆளாகுகின்றார்கள். உடனே அவர்கள் சென்று நீராடிவிட்டு சிவபெருமானிடம் சென்று அங்கே நிற்கின்றார்கள். அப்போது அவர்களுடைய தனத்திலிருந்து பால் இளகி அங்கே வருகின்றது. சிவபெருமானின் முன்பு தலை கவிழ்ந்து தங்களுடைய உடம்பை அங்கே ஆடையால் மறைத்து கொண்டு நிற்கின்ற போது இந்த நிலைக்கு இவர்கள் வருவதற்கு காரணம் என்ன என்று சிவபெருமான் அங்கே பார்க்கின்றார். அப்போது அந்த பெண்கள் இந்த நிலைக்கு வருவதற்கு காரணம் மாயன் செய்த மாய செயல் என்பதை அறிந்து கொள்ளுகின்றார். அறிந்து கொண்டவுடனே அவர்கள் அந்த சிவபெருமான் அவர்களிடம் கேட்கின்றார், பெண்களே, நீங்கள் இப்படி நிற்பதற்குரிய காரணம் என்ன, நானே நீங்கள் நிற்பதற்குரிய காரணம் என்ன என்று சொல்ல கேட்கின்ற போது அவர்கள் சொல்ல முடியாமல் தலைகவிழ்ந்து நிற்கின்றார்கள். அப்போது சிவபெருமான் இதை அறிந்து கொண்டு சொல்லுகின்றார், பெண்களே, நீங்கள் மாயன் சிறு குழந்தையாக வடிவெடுத்து அழுது கொண்டிருக்கின்ற போது தாய் உள்ளத்தோடு அவரை நீங்கள் எடுத்து அணைத்து கொண்ட காரணத்தினால் உங்களுக்கு இங்கே இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் மீண்டும் ஒரு பிறவி எடுக்க வேண்டிய ஒரு தருணம் வந்திருக்கிறது என்று சொல்லுகின்றார். சொன்ன உடனே அந்த பெண்கள் சொல்லுகின்றார்கள், சுவாமி, எங்களுக்கு இனிமேல் பிறவி வேண்டாம், நாங்கள் இங்கே இருந்து விடுகின்றோம் என்று சொல்லுகின்ற போது அவர் அப்படி எங்களுக்கு ஒரு பிறவி அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருக்கிறது என்றாலும் பூலோகத்தில் எங்களுக்கு பிறவி வேண்டாம். ஏனென்றால் எங்களுக்கு நாங்கள் அங்கே பிறந்தால் அந்த பூலோக மன்னருக்கு பூமுடித்து அவர்களுக்கு ஏவல் வேலை செய்ய வேண்டும். நாங்களோ இந்த தெய்வலோகத்திலே உங்களுக்கு கைலையிலே உங்களுக்கு தொண்டு செய்து கொண்டிருந்தவர்கள். ஆகவே எங்களுக்கு இனி ஒரு மனிதனுக்கு நாங்கள் தொண்டு செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு நாங்கள் செல்லக்கூடாது. ஆகவே எங்களுக்கு அந்த பிறவி வேண்டாம். அப்படி ஒரு பிறவி எங்களுக்கு கட்டாயம் அமைக்கப்பட வேண்டுமென்றால் எங்களை தெய்வ பசுக்களாக இந்த கைலையிலே எங்கள் பிறவி செய்யுங்கள் என்று இறைஞ்சி வேண்டி நிற்கின்றார்கள். அப்போது சிவபெருமான் சொல்லுகின்றார், அதாவது நீங்கள் தூண்டா சுடரோன் திருமாலை சே என்று எடுத்து அணைத்த காரணத்தினால் அவரே உங்களுக்கு மகவாக பிறப்பார். அப்படி அவர் மகவாக பிறந்து அதன் பிறகு உங்களுக்கு மேற்பதவிகள் காத்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இப்போது உங்களுடைய மெய்வரம்பெல்லாம் தப்பிய காரணத்தினால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிறவி பூலோகத்திலே எடுக்க வேண்டும். அந்த நாராயணமூர்த்தி அப்போது அங்கே கண்ணனாக அவதாரம் எடுப்பார். அதன் மூலம் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்க இருக்கின்றது, உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று சொல்லி அங்கே அவர்களை பிறவி செய்வதற்காக அங்கு அனுப்புகின்றார். அப்போது அவர்கள் அபயமிடுகின்றார்கள். எப்படி என்றால், அல்லாய் பகலாய் ஆறிருளாய் நிற்போரே, ஆதியே நாதி ஆனந்த மெய்ப்பொருளே, சோதி அநாதி சொரூப திருவுள்ளமே, எட்டா பொருளே, எளியோர் களியோனே, முட்டாத செல்வ முதலே முழுமணியே, அதாவது கண்ணுக்குள் கருத்தினுள் உள் ஓவியமே, பெண்ணும் ஆணுமாகி பிறப்பில்லாத, இறைவன் என்பவர் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத எந்த ஒரு நிலையும் இல்லாத ஒரு ஜோதி சொரூபர். இந்த மாதிரி நம்ம பரு உடலை போன்ற எந்த அமைப்பும் இல்லாத ஒரு ஜோதி சொரூபனாக எங்கும் நிறைந்து ஏகமயமாக இருக்கக்கூடியவர். தான் பிறப்பு இறப்பில்லாதல் பேச முடியாதவனே, எளியோர்க்கு எளியோனே, கருவி 96 காவலைந்து பேருடனே, உருவு பிடித்த உயிர் பிறவி செய்தோனே. அதாவது 96 தத்துவங்களோடு மனிதனை பிறவி செய்து அந்த 96 தத்துவங்களையும் அங்கே உயிராக இருந்து இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த இறையவனே, தேவரும் தேடி அலைய வைத்தோனே. அதாவது தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் கூட இறைவனை காண வேண்டும் என்றால், இறைவனை அடைய வேண்டும் என்றால் பல பல தான தவங்களை செய்து தேடி அலைந்து இறைவனை காணக்கூடிய ஒரு நிலையில் அங்கே அவர்களுக்கும் காட்சி கொடுப்போரே. மூவரும் உந்தன் முடிகாண முடியாமல், சிவன் பிரம்மா விஷ்ணு என்ற நிலையில் இருந்து மூவரும் காத ஆதிபர பிரம்மம், அந்த பரபிரம்ம நிலையில் இருந்து இந்த உலகை இயக்கி கொண்டிருக்கின்ற இறையவனே, மவ்வொவ்வாகி வருந்திய ஒவ்வாகி செவ்வொவ்வாகி நின்ற சிவமே சிவமணியே, மாயன் எடுத்த மகவான கோலமதை நேயம் அறியாமல் நாங்கள் நெறிதவறி போனோம் ஐயா. சிறு குழந்தையாக மாயன் வந்து அழுது கொண்டிருந்த செய்தி இதுதான் என்பது எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் நெறிதவறி போனோம். ஆகையால் நீர் எங்களை பிறவி செய்ய வேண்டாம் காண், நாங்கள் அறியாமல் செய்த தவறை நீங்கள் மன்னித்து கொள்ளுங்கள். எந்நேரம் இந்த கைலை பூமியிலே நாங்கள் தொண்டு செய்து வாழ்ந்தோம். இனிமேல் நாங்கள் பூமியிலே சென்றால் இதை நாங்கள் செய்ய முடியாமல் போய்விடுமே. பூமியிலே சென்றால் பாவிகள் நிறைந்த உலகம் அல்லவா அந்த பூலோக பிறவி என்பது. அங்கே நாங்கள் பாவிகளுக்கல்லவா வேலை செய்ய வேண்டி வரும். ஆகவே எங்களுக்கு பிறவி வேண்டாம், ஒரு தெய்வ பசுவாக இங்கே எங்களுக்கு பிறவி அமையுங்கள் என்று அங்கே அவர்கள் சொல்லுகின்றார்கள். மேலும் சொல்லுகின்றார், பூ உலகில் நாங்கள் போய் பிறந்தால் அந்த பூ உலக மன்னர்களுக்கு பூ முடித்து அவர்களுக்கு ஏவல் வேலை செய்ய வேண்டி வந்து விடுமே. அப்படி எங்களுக்கு வேண்டாமே. அந்த நர சென்மம் வாழுகின்ற அந்த அசுர குலங்களிலே எங்களை நீங்கள் அழுந்துவதற்காக, ஏன்னா இந்த பூலோக வாழ்வு என்பது ஒரு சந்தோஷமான வாழ்வு கிடையாது. அது யாராக இருந்தாலும் நம்முடைய கர்ம வினையை கழிப்பதற்காக விடப்பட்டிருக்கின்ற ஒரு பரீட்சை தளம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற இந்த இடத்திலே நீங்கள் எங்களை பிறவி செய்கின்றீர்களே, எங்களுக்கு அந்த நர சன்மங்கள் வாழுகின்ற இடத்திலே பிறவி வேண்டாம் என்று அந்த தெய்வகியும் ரோகிணியும் அங்கே வேண்டி நிற்கின்றார்கள். அப்படி வேண்டி நிற்கின்ற அந்த நேரத்திலே சொல்லுவான், அதாவது நல்லதுகான் நாராயணமூர்த்தி சொல்லுகின்றார் அந்த பெண்களிடம், அதாவது நல்லதுகான் பெண்ணே நம்மை இரண்டும் சொல்லாதே, நீங்கள் என்னை குறை சொல்லாதீர்கள். காரணம் என்ன என்றால், துவாபரா யுகத்திலே மாயன் போய் பிறக்க வேண்டும், அங்கே உபாயமாய் உங்களையும் முறைதாய் ஆக்க வேண்டும், நீங்கள் தாயாக வேண்டும் என்பது முன் ஆகம விதி. அந்த ஆகம விதிப்படித்தான் இங்கே ஒவ்வொரு செயல்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் நீங்கள் இதை மாட்டேன் என்று சொன்னால் முடியாது, நீங்கள் பிறவி எடுக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே சொன்ன உடனே அந்த இரண்டு தேவிமார்களும் சம்மதம் தெரிவிக்கின்றார்கள். உடனே அவர்களே எம்பெருமான் அங்கே பிறவி செய்து அனுப்புகின்றார். மேலும் சொல்லுகின்றார், வாயு பகவான் போல் வடிவு இருக்கிறது என்று நீங்கள் எண்ணிய காரணத்தினால் அந்த வாயு பகவானே உங்களுக்கு யாராக வருவார்? கணவனாக வருவார். மேலும் சங்கு சரங்கொண்ட அந்த தம்பி என்ற இச்சையினால் பகவதி தேவி அந்த அச்சுதரும் உங்களுக்கு மதலை என வந்துதைப்பார்கள் என்று சொல்லி நீங்கள் போய் அங்கே பிறந்து வாருங்கள். அப்படி நீங்கள் பிறந்து வருகின்ற போது உங்களுக்கு விலங்கு சிறையும் மிகு சிறையும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சிறையில் இருக்க வேண்டிய ஒரு தருணம் வரும். அப்படி அந்த சிறையில் நீங்கள் இருக்கின்ற அந்த நேரத்திலே ஸ்ரீ கிருஷ்ணராக நாராயணமூர்த்தி அங்கே அவதாரம் எடுப்பார். அவ்வாறு அவதாரம் எடுத்து அதன் பிறகு உங்களுக்கு பேறு அதிகம் இருக்கிறது என்று சொல்லி அந்த ரோகிணி தேவகியை அந்த மதுரையில் வாழுகின்ற மாபாவி கஞ்சனுடைய சித்தப்பா பிள்ளைகளாக அவர்களுக்கு சகோதரிகளாக பிறவி செய்கின்றார். ஏன்னா நேரடியாக அந்த கம்சனுக்கு சகோதரிகளாக பிறவி செய்யாமல் அவருடைய சித்தப்பா பிள்ளைகளாக அங்கே இரண்டு பெண்களும் பிறவி செய்யப்படுகின்றார்கள். இவ்வாறு அங்கே பிறந்து அவர்கள் வளர்ந்து வருகின்றார்கள். அப்போது அந்த கம்சன் இரண்டு தங்கைமார்களிடமும் அதிக பற்று கொண்டவனாக இருக்கின்றான். அவ்வாறு பற்று கொண்டவனாக இருந்து அவர்களை பேணி பாதுகாத்து வளர்த்து வருகின்றார். அப்படி இருக்கின்ற அந்த தருணத்திலே ஒரு நாள் அவன் காற்றுக்கு வேட்டையாட செல்லுகின்றான். அந்த தங்கைமார்களும் அவனோடு காற்றுக்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அவர்களை அழைத்து கொண்டு காற்றுக்கு செல்லுகின்றார். அப்படி செல்லுகின்ற போது காட்டிலே வேட்டையாடி அவர்கள் பொழுதுபோக்கிக் கொண்டிருக்கின்ற போது இந்த இரண்டு தங்கைகளும் கம்சனிடம் சொல்லுகின்றார்கள், அண்ணா வயறு பசியாக இருக்கிறது என்று சொல்ல அவன் அங்கே பார்க்கின்றான். ஒரு அழகான ஒரு மாம்பழம் பழுத்து கனிந்து இருக்கின்றது. அந்த மாம்பழத்தை பறித்து தன்னுடைய தங்கையர்களுக்கு கொடுக்கின்றான். அப்போது அந்த மாம்பழமானது சயோகமுனி என்ற ஒரு முனிவர் அங்கே தவ நிலையில் இருக்கின்றார். அவருடைய தவம் நிறைவேறியவுடன் உண்பதற்காக அந்த மாம்பழத்தை வைத்திருக்கின்றார். அந்த மாம்பழத்தை பறித்து தன்னுடைய தங்கைகளுக்கு அங்கே கொடுக்கின்றான். அந்த கொடுத்த உடனே அந்த சயோகமுனி அதை அறிந்து ஒரு சாபம் கொடுக்கின்றார். எப்படி என்றால், உன்னுடைய தங்கைகளுக்கு பிறக்குகின்ற அந்த பிள்ளையினால் உனக்கு அழிவு வரும், மகனால் அழிவாய் என்று ஒரு சாபத்தை கொடுக்கின்றார். இதை அறிந்த அந்த கம்சனானவன் சோதிடரை அழைத்து கேட்கின்றான், இப்படி ஒரு சாபம் எடுக்கின்றதே, இது எனக்கு பலித்து விடுமா என்று கேட்க அவரும் சொல்லுகின்றார், என்றைக்கு ஆனாலும் உனக்கு இந்த சாபம் பலிக்கும் என்று சொன்ன உடனே அவன் நினைக்கின்றான், சரி, நாம் இந்த தங்கைகளுக்கு திருமணம் செய்து கொடுத்தால் தானே இவர்களுக்கு குழந்தை பிறக்கும், இவர்களை திருமணம் செய்து கொடுக்காமல் நாம் இங்கே வைத்திருந்தால் குழந்தை பிறக்காதல்லவா என்று சொல்லி அவர்களை திருமணம் முடிக்காமல் அங்கே வைத்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்றான். அதன்படி அங்கே அந்த இரண்டு கன்னியர்களும் அங்கே திருமணம் செய்யாமல் வைத்திருக்கின்றார். இந்த செய்தியை நாரத மாமுனிவர் அறிகின்றார். உடனே அந்த நாரத மாமுனிவர் இந்த கம்சனிடம் வந்து பல புத்திமதிகளை சொல்லுகின்றார். அண்ணா, நாட்டில் திருமணம் முடியாத கன்னி பெண்கள் இருந்தால் அது நாட்டிற்கே கேடாக முடியும். மாழை பெய்யாது, சாஸ்திரங்கள் அனைத்தும் அங்கே அழிந்துவிடும். ஆகவே சூத்திர நோய்கள் வந்து அந்த குடும்பத்தை சுற்றிவிடும். ஆகவே கோத்திரத்துக்கு ஏறாது, குடும்பம் தழையாது. இங்கே எந்த விதமான நன்மைகளும் இந்த நாட்டிலே நடக்காது. மான வரம்பு கட்டி மனுநீதியெல்லாம் தான் அழிந்துவிடும். ஊனமடையும் அந்த குடும்பம் அழிந்துவிடும். நாட்டை அழிக்கும். இந்த நல்ல கன்னியை இங்கே காவலாக வைத்திருந்தால் அது நாட்டையே அழித்துவிடும். ஆகவே அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். உங்களுக்கு தெரியாதா, பொன்னான சீதையை அங்கே ராவணன் சிறையெடுத்து வைத்தான். அந்த காரணத்தினால் அவனுக்கு அங்கே அழிவு ஏற்பட்டது. இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும் அல்லவா? இப்படி இருந்தும் அங்கே கண்ணான இலங்கை அழிந்தது உங்களுக்கு தெரியாதா? இப்படி வேதம் ஏம்பி இருக்கின்ற காரணத்தினால் பெண்களை பாதுகாக்க வேண்டும், பெண்களை பேணி பராமரிக்க வேண்டும், அவர்கள் சிறப்பாக வாழ்வதற்குரிய வழிகளை எல்லாம் அமைத்து கொடுக்க வேண்டும் என்று அந்த நாரத மாமுனிவர் புத்தி சொல்லுகின்றார். மேலும் சொல்லுகின்றார், அவர்களை இங்கே நீங்கள் அங்கே அடைத்து வைத்திருப்பதால் உங்களுக்கு எந்த பலனும் கிடையாது, பாவம்தான் அதிகமாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கும். ஆகவே நீங்கள் ஒரு மன்னனுக்கு மணம் செய்து கொடுத்து விடுங்கள். கொடுத்துவிட்டு வேண்டுமென்றால் அவர்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகளை வேண்டுமென்றால் கொன்று விடலாம் அல்லவா? அப்படி கொன்றால் இந்த பாவத்திலிருந்து நீங்கள் தப்பி விடுவீர்கள் அல்லவா? ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்காமல் வைத்திருக்கிறேன் என்ற அந்த பாவத்திலிருந்து நீங்கள் தப்பி விடுவீர்கள் அல்லவா என்று அங்கே ஆலோசனை செய்கின்றார், சொல்லுகின்றார். உடனே அந்த கம்சன் நினைக்கின்றான், இதுவும் ஒரு சரியான ஆலோசனையாக இருக்கின்றது. நம்முடைய தங்கைமார்களை நாம் திருமணம் செய்து கொடுத்து விடுவோம். அவர்களுக்கு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை கொன்று விடலாம். அந்த குழந்தையினால் தானே நமக்கு அழிவு என்று இருக்கிறது என்று சுயநலத்தோடு எந்தவித நன்மையை அவன் நினைத்து பார்க்காமல் அந்த குழந்தைகளை அங்கே கொல்வதற்காக வேண்டிய அந்த அவர்களை திருமணம் செய்து கொடுத்துவிட்டு அவர்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகளை கொல்ல வேண்டும் என்று முடிவு செய்கின்றான். அவ்வாறு முடிவு செய்து அவர்களை திருமணம் செய்து கொடுத்து அங்கே தனக்கு படிப்புரைத்த வசுதேவருக்கு அங்கே திருமணம் செய்து கொடுக்கின்றான். திருமணம் செய்து கொடுத்து அங்கே அவர்களை சீரோடு சீரும் சிறப்போடு தானே அந்த தங்கைமார்களை அங்கே அந்த மணவாளனுடைய வீட்டிற்கு எல்லா சீர் சிறப்புகளோடும் கொண்டு சேர்க்கின்றார். இப்படியாக சந்தோஷமாக அவர்களை அங்கே சங்கீதத்தோடு தையல் இரண்டு தேவர்களும் மங்களத்தோடே வசுதேவன் அங்கே தாலி வைத்து கொட்டி திமிர்ந்தோதும் குழலோடே அங்கே வீற்றிருக்கின்றார்கள். இவ்வாறு அந்த பெண்கள் அங்கே வாழ்ந்து வருகின்றார்கள். அவ்வாறு அவர்கள் சிறப்பாக வாழ்ந்து வருகின்ற போது அவர்களுக்கு அங்கே குழந்தை பிறக்க கருதரிக்கக்கூடிய தருணம் வருகின்றது. அந்த தருணத்திலே இந்த கம்சனானவன் அவர்களை அழைத்து சிறையில் வைக்கின்றான். எவ்வாறு அடுத்ததாக அவர்கள் அந்த குழந்தையை பெற்றெடுக்கின்றார்கள், அந்த கம்சன் எவ்வாறு அந்த குழந்தைகளை எல்லாம் அங்கே அழிக்கின்றான், மீண்டும் எம்பெருமான் எப்படி அவதாரம் எடுத்து அந்த கம்சனை வதம் செய்கின்றார் என்ற விவரங்களை எல்லாம் நாம் வருகின்ற அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா.